அதே போன்று இன்னொரு முறை இருக்கிறது, ஷிர்கான முறை. அது என்னென்னா கபரடியே போய் கபரில் அடங்கப்பட்டிருக்கிற அவர்கிட்டயே கேட்கறது. ஏற்கனவே சொன்ன பிதத்தான முறைன்றது அவர்கிட்ட கேட்கற இல்லை, அல்லாஹ்கிட்ட தான் கேட்போம். ஆனா இவரை அந்த அடங்கப்பட்டிருக்கிற ஆளை வச்சு கேட்போம். இவர சிபாரிசுல, இவர பொருட்டால, இவர நன்மைகளால அப்படின்னு கேட்கறது. ஷிர்காக நாம் என்ன சொல்றது, அதாவது அவர்கிட்டயே கேட்கறது ஷிர்கான முறை. விதத்தான முறை அவர்கிட்ட நாம போய் அல்லாஹ் கிட்ட தான் கேட்கிறோம். அந்த இடத்துல போய் அல்லாஹ் கிட்ட தான் கேட்கிறோம், அல்லாஹ் இவர பொருட்டால மன்னிச்சுக்க, இவரை பொருட்டால இல்ல இவரை சிபாரிசால இந்த நோய் இல்லாமல் ஆக்கு என்று சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்போம். ஆனா அவரை வச்சு இது பிதத்தான முறை, இது கூடாது. அடுத்தது நாம சொல்ற ஷிர்கான முறை என்னது, அவர்கிட்டயே கேட்கிற அல்லாஹ் விட்டு போட்டு. உதாரணமா பெரும்பாலும் இது அவுலியா மாறுற கபரடியை போய் கேட்பாங்க. அவர்கிட்ட போய் எனக்கு உதாரணம் ஒரு வலியில பேரை சொல்லி நீங்க இந்த நோயை குணப்படுத்துங்க, இல்லாட்டி எனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தாங்க, இல்லாட்டி கெட்ட விஷயத்தை இல்லாமல் ஆக்குண்டு அவர்கிட்டே கேட்கிறது இது ஷிர்கான முறை. அல்லது அந்த இடத்துல போய் அவருக்காக அறுத்து பலியிடுதல், அவருக்காக நேர்ச்சை செய்கிறதல், இதெல்லாம் ஷிர்கான முறை, இது ஷிர்க். அப்ப அந்த இடத்துல போய் அல்லாஹ் கிட்ட அவரை வச்சு கேட்கறது பிதஅத், அவர்கிட்டயே நேரடியாக கேட்கறது இது ஷிர்க்.